கழகம் நல்ல கழகம் நம் திராவிட முன்னேற்ற கழகம் அதன் திருப்பணி என்றென்று தொடரும் கொண்டு கன்னித்தமிழ் வென்று உள்ளம் குடிகொண்ட கழகம் வெல்லும் வாலுமின்றி வெல்லும் திறம் கொண்ட வெற்றி பலகண்ட கழகம் அன்று அறிஞர் வழியில் வந்த கழகம் பின்னர் கலைஞர் தலைமை தந்த கழகம் அன்று பிள்ளை நிலவான கழகம் இன்று பபல விழா காணும் கழகம் கழகம் நல்ல கழகம் திராவிட முன்னேற்றக் கழகம் அந்த திருப்பணி என்றும் தொடரும் இப்படி என்னை நிமிர்ந்து முழங்க வச்ச திராவிட முன்னேற்றக் கழகத்தோட தீரர்கள் அனைவரும் வாழும் திசையை நோக்கி வணங்குகிறேன் உங்களுடைய வேதையாலும் ரத்தாலும் மூச்சு காற்றாலும் உழைப்பாலும் தான் இத்தனை ஆண்டு காலம் கழகம் தலை நிமிர்ந்து நிற்குது கம்பீரமா நிற்குது அப்படிப்பட்ட தியாகத்தின் உருவமான திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுடைய உள்ளத்துக்கும் இல்லத்துக்கும் என்னுடைய அன்பான வணக்கம் நீங்க இல்லாம கழகம் இல்ல நீங்க இல்லாம நான் இல்ல அந்த நன்றி தான் உங்க முன்னாடி நான் கம்பீரமாக நின்றுகிட்டு இருக்கிறேன் இந்த எழுச்சி மிகு முப்பர் விழா நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றுள்ள என்னுடைய ஆருயிர் அண்ணன் கழக பொதுச் செயலாளர் துரைமுருகன் அவர்கள கழக பொருளாளர் என்னுடைய சகோதரர் டி ஆர் பாலு அவர்கள முதன்மை செயலாளர் கே என் நேரு அவர்கள துணைப்போதை செயலாளர்கள் ஐ பெரியசாமி அவர்களே க பொன்முடி அவர்களே ஆ ராசா அவர்கள என்னுடைய அருமை தங்கை அருமைக்குரிய அன்புக்குரிய கனிமொழி கருணாநிதி அவர்களே ஒரு செல்வராஜ் அவர்களே இளைஞரணி செயலாளர் தம்பி உதயநிதி உள்ளிட்ட பல்வேறு அணிகளின் நிர்வாகிகளை விருதுகளை பெற்றுள்ள விருதாளர்களே மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களே தலைமை கழக நிர்வாகிகளை ஆற்றல் மாவட்ட கழகத்தின் செயலாளர்களே நாடாளுமன்ற சட்டமன்ற உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகளை என் உயிரோடு கலந்திருக்கும் தலைவர் கலைஞர் அவர்களின் உயிரினும் உயிரான அன்பு உடன்புகளை உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள் பவள விழா முப்பது விழா இந்த பொதுக்கூட்டத்தை ஒரு மாநாடு போல் எழுச்சி மிகுந்த மாநாடு போல் ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய மாராத்தான் அமைச்சர் மாண்புமிகு மாசுபர்களும் சைதாப்பேட்டை என்பது தலைவர் கலைஞருடைய தொகுதி அதுவும் ரெண்டு முறை வென்ற தொகுதி அந்த தொகுதியோட உறுப்பினரான மாசு கிட்ட எந்த பணியை கொடுத்தாலும் ரெண்டு முறை உத்வேகத்தோடு செஞ்சு காட்டுவார் என்பதற்கு இந்த பபல விழா நிகழ்ச்சியை ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு சென்னை தெற்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் மாசுவுக்கும் அவரோட தோலோடு தோல் என்று தொண்டாற்றி இருக்கக்கூடிய சென்னை தெற்கு மாவட்ட கழக செயல் வீரர்கள் ஒவ்வொருத்தருக்கும் தலைமை கழகத்தின் சார்பில் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் பதினான்கு நாட்கள் அமெரிக்க பயணத்தை முடிச்சிட்டு கடந்த பதினான்காம் தேதி சென்னைக்கு திரும்பின தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக நானும் தம்பி டி ஆர் பி ராஜா அவர்களும் அமெரிக்காவுக்கு சென்றோம் சென்றோம் வென்றோம் பல்லாயிரம் கோடி ரூபாய்க்கான முதலீடுகளும் பல்லாயிரக்கணக்கான வேலை வாய்ப்புகளும் கிடைக்கிறது அதை எண்ணி அடைந்த மகிழ்ச்சிக்கு எனக்கு அளவே கிடையாது அதே போல எனக்கு அமெரிக்க தமிழர்கள் கொடுத்த வரவேற்பு என்பது இந்தியாவின் மற்ற மாநில மக்களும் சோசியல் மீடியாவில் வியந்து பேசுற அளவுக்கு ஆச்சு அதுக்கு காரணம் நாம என்னைக்கு மக்களோட மக்களா இருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு என்னுடைய பதிமூணு வயசுல கோவான இளைஞர் திமுகவை தொடங்கி ஐம்பத்தி மூணு ஆண்டு காலம் இயக்கத்துக்கும் தமிழ்நாட்டுக்கும் உழைச்ச உழைப்புக்கான அங்கீகாரம் தான் இன்று பவலமிழாக காணக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நான் தலைவரா இருக்கிறது கருப்பு சிவப்பு கொடியும் உடன்பிறப்புகளோட அரவணைப்பும் தலைவர் கலைஞருடைய வழிகாட்டுவது தான் என்னை இந்த அளவுக்கு உயர்த்திருக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தோட தலைவர் என்ற தகுதி எனக்கு வழங்கினவங்க கழக உடன்பரப்புக்களான நீங்க தான் தமிழ்நாட்டோட முதலமைச்சர் என்ற மாபெரும் தகுதியை வழங்கினவங்க தமிழ்நாட்டு மக்கள் கழகமும் தமிழ்நாடும் என்னோட இரு கண்கள்னு நான் செயல்பட்டு வர்றேன் இந்த நேரத்துல கழகத்தினுடைய புகழவராக கொண்டாடுறது எனக்கு கிடைத்த பெருமையாக வாழ்நாள் கிடைத்திருக்கக்கூடிய பெருமையாக நான் கருதுகிறேன் ஆண்டுதோறும் செப்டம்பர் மாதத்தில் திராவிட மாதமாக நாம் கொண்டாடிக்கிட்டு வரோம் பகத்திரை புகழவன் தந்தை பெரியார் பிறந்த நாள் பேரறிஞர் பிறந்த அண்ணா பிறந்த நாள் அறிவியக்கமாம் திராவிட முன்னேற்ற கழகம் புதையமான நாள் ஆகிய மூன்றையும் மனச்சும்புற விழாவாக தலைவர் அவர்கள் கொண்டாட தொடங்கினார் இந்த விழாவுக்கு மகுடம் வைத்தார் போல கழகத்தோட தீரர்களுக்கு விருதுகளை வழங்கி சிறப்பிப்பார் விழா ஆண்டான இந்த ஆண்டு முதல் என்னுடைய பேரான விருது ஆறாவதாக சேர்க்கப்பட்டிருக்கு ஆறாவது முறையா கழக கழக ஆட்சியை நான் அமர்த்தின என்பதற்காக வழங்கப்பட்டிருக்கான்னு எனக்கு தெரியல விருதுகள் பெறக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் என்னுடைய பாராட்டுக்களை தெரிவிக்கிற அதே நேரத்தில் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வகையில பெருமைக்குரியவர்கள் தந்தை பெரியார் விருத திருமிகு பாபமானவர்கள் பெற்றிருக்கிறார் அவர் உடல்நிலை காரணமாக அவரால் வர முடியல என்றால் அவருடைய சார்பில் அவருடைய குடும்பத்தை சார்ந்த ஒருத்தர் அந்த விருதை பெற்றிருக்கிறார் பெண்கள் தான் அந்த வகையில் ஒரு பெண் பெறுவது மிக மிக பொருத்தமானது தொடங்கப்பட்ட காலத்திலிருந்து இருந்து கழகத்தில் தொண்டவா சேர்ந்து கழக நடத்தின எல்லா போராட்டங்களையும் பங்கெடுத்து நூற்றி எட்டு வயசுலயும் கழகத்துடைய அடையாளமா மட்டும் இல்ல ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுடைய அடையாளமாக திருமழு பாப்பமான அவர்கள் விளங்குகிறார் அடுத்து பேரறிஞர் அண்ணா விருதயம் அறந்தாங்கி மிசா ராமநாதன் அவர்கள் பெற்றிருக்கிறார்கள் மாணவர்களை இணைச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல கழகத்துக்கான தன்னோட தொண்ட தொடங்கினார் ராமநாதன் அவர்கள் மொழிப்பூர்ல கலந்துகிட்டார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு காலம் சிறையில் இருந்ததோடு கழகத்தோட எல்லா போராட்டங்களையும் பங்கெடுத்து தியாகத்தோட அடையாளம் தான் நம்முடைய ராமநாதன் அவர்கள் தலைவர் கலைஞர் பெயரிலான விருதை தலைவர் கலைஞரவர்களால் ஆழ்வார் என்றும் என்னால் திராவிட ஆழ்வார் என்றும் அழைக்கப்படக்கூடிய நம்முடைய ஒரு ரசேகர்கள் பெற்றிருக்கிறார் இன்னொரு ஆழ்வாளர்களுக்கு அர்ப்பணித்தவர் பள்ளி காலத்துல இந்திய தீர்ப்பு பொருளை பங்கெடுத்தவர் கல்லூரி காலத்தில் பெரியார சந்திச்ச காரணத்தினால கல்லூரியிலிருந்து டிஸ்மிஸ் செய்யப்பட்டவர் அதனாலதான் இத்தனை கல்லூரிகளை பல்கலைக்கழக தொடங்கினாரா என்பது நமக்கு சந்தேகமா இருக்கு கல்வி நிலையங்கள் இலக்கிய படைகள் எது இருந்தாலும் அரசியலையே மூச்சா கொண்டு கலைஞரே சரணம்னு பணியாற்றும் கலைஞருடைய பக்தர் வரும் எத்தனையோ சோதனைகள் மிரட்டல்கள் நெருக்கடிகள் அவருக்கு வந்துச்சு இன்னும் வந்துகிட்டு இருக்கு அச்சம் இல்லாமல் யாரோடும் சமரசமாகாம கழகமே துறையினை கம்பீரமாக செயல்படக்கூடியவர் நம்முடைய ஜெகாத் சேகர் அவர்கள் அவருக்கு கலைஞர் விருது வழங்கப்பட்டிருக்கு அடுத்து பாவேந்தர் பாரதிதாசன் விருது கவிஞர் தமிழ்தாசன் அவர்கள் பெற்றிருக்கிறார் மொழி போராட்டத்தில் பங்கெடுத்ததுக்காக பள்ளி மாணவராக கைது செய்யப்பட்டவர் பள்ளியில படிக்கும் போது மரபு அவருக்கு இருந்துச்சு மிக்க கவிதைகளை தீட்டுவார் தீட்டி விட தொலைக்காட்சி விவாதங்கள்ல சிங்கம் என சீறி கழகத்தோட கொள்கைகளை நிலைப்பாடுகளை நிலைநிறுத்துவார் புரட்சி வாதங்களை வைக்கக்கூடிய அவருக்கு புரட்சி கவிஞர் விருதை வழங்கியிருக்கிறோம் அடுத்து பேராசிரியர் விருதை என்னுடைய இணையத்தோழன் தோழன் பி ராஜன் பெற்றிருக்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு தன்னுடைய கிராமத்தில் அண்ணா அறிவாலயம் என்ற படிப்பாக தொடங்கினவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் கழகத்தில் தீவிரமாக பணியாற்றினவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் நான் இளைஞரணியை வழிநடத்த தொடங்கின காலத்தில் விருதுநகர் மாவட்டத்தில் இளைஞரணி அமைப்பாளராக பொறுப்பேற்றார் மேடைகளை ஏறினா எதிரிகளுக்கு பிபி வைப்பார் அதனால்தான் தலைவர் கலைஞர் அவர்கள் அவருக்கு பேர் வச்சு அடைஞ்சார்கள் அவருக்கு இனமான பேராசிரியர் விருது வழங்கப்பட்டிருக்கு அடுத்து என்னுடைய பேரிலான விருது ஒன்றிய முன்னாள் அமைச்சர் என்னுடைய அருமை சகோதரர் எஸ் எஸ் பழனி அவர்கள் பெற்றிருக்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு தலைவர் கலைஞரவர்கள் தஞ்சை தொகுதியில் போட்டியிட்டப்போ பள்ளி சிறுவனாக இருந்து உதயசூரணிக்கு வாக்கு கேட்டு அங்கே தேர்தல் பிரச்சாரம் செய்தவர் என்று அருமை சகோதரர் பழனி மாணிக்கம் அவர்கள் மொழி போராட்டத்தில் ஈடுபட்டவர் மாணவர் திமுகவில் இணைந்து வேகமாக பணியாற்றியவர் ஆறு முறை தஞ்சை நாடாளுமன்ற உறுப்பினர் ஒன்பது ஆண்டுகள் ஒன்றிய அமைச்சர் பல்வேறு பொறுப்புகள் மூலமா கழகத்துக்கு பெருமை சேர்த்த பயணிமானது விருதை பெறுவது எனக்கு பெருமையா இருக்கு விருது பெற்ற அனைவரையும் தலைமை கழகத்தின் சார்பில் கழக அமைப்புகளின் சார்பில் கழக உள்ள சார்பில் நான் வாழ்த்துகிறேன் வணங்குகிறேன் உங்களை பார்த்து எங்களுக்கே விருது கிடைச்சது போல மகிழ்ச்சி அடையும் ஆண்டுதோறும் விருதுகள் வழங்க என்றாலும் இது கழகத்தோட புவலமி வழங்கப்படுவது விருது என்பதால இதுக்கு கூடுதல் சிறப்பு இருக்கு உங்களை போன்றவர்களுடைய உழைப்பால் தான் கழகம் இந்த உன்னதமான இடத்துக்கு வந்திருக்கு ஒரு ஏக்கம் எழுபத்தை நிலைச்சிருக்கிறதும் ஒரு ஏக்கம் எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் கழிச்சும் கம்பீரமாக காட்சியளிக்கிறதும் சாதாரணமான சாதனை இல்லை இதுக்கு முழு முதல் காரணம் நம்முடைய அமைப்பு முறைதான் என்பதை நான் நன்றி நிமித்தி சொல்லுவேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் கழகம் தோற்றபோது போது இத்தோடு திமுக முடிஞ்சதுன்னு சில ஊடகங்கள் எழுதினாங்க அப்ப தலைவர் கலைஞர் சொன்னார் கருணாநிதியின் வாழ்வே முடிந்துவிட்டாலும் கழகத்தின் வாழ்வு முடியாது என்ற அளவுக்கு வலிமை மிகுந்த வாய்ப்பு அப்படிப்பட்ட அமைப்பை கொண்டது திராவிட முன்னேற்ற கழகம் சொன்னார் லட்சம் கிளைக்கழகங்களை கொண்டது நம்ம தலைமை கழகம் இன்றைக்கு நாங்கள் தலைமை கழகத்தில் கம்பீரமா உட்கார்ந்து இருக்கிறோம்னா அதுக்கு அடித்தளம் இருக்கிறது அந்த அடித்தளத்தில் இருக்கிற கிளைக்கழகங்கள் அடைக்கட்டுமான சாங்கா இருந்தாதான் மேல் கட்டுமானமும் வலிமையாக இருக்கும் அந்த அடித்தளத்தை பேரறிஞர் அண்ணாவும் தலைவர் கலைஞரும் இனமான பேராசிரியரும் இன்னும் எத்தனையோ தலைவர்களும் உருவாக்கி கொடுத்துட்டு போயிருக்காங்க தலைவன் தொண்டன் இல்லாம அண்ணன் தம்பி என்ற பாச உணர்வோடு இந்த இயக்கம் கட்டமைக்கப்பட்டுச்சு உலகத்தில் எந்த அரசியல் இயக்கமும் உடன்பிறப்பு என்ற பாச உணர்வோடு கட்டமைக்கப்படலை அந்த பாச உணர்வுதான் நம்ம எல்லோரையும் ஏக்குது திராவிட கொள்கையை ஊட்டின பேரறி அண்ணா அவர்கள் முதல் முறை கோட்டையை கொண்டு வந்து முன்னேற்ற கழகத்தை நிலைநிறுத்தினார் அதைத் தொடர்ந்து நான்கு முறை நாட்டை ஆளு வாய்ப்பை ஏற்படுத்தி காட்டினார் தலைவர் கலைஞர் அவர்கள் ஆறாவது முறை அரியணை ஏற்றக்கூடிய அந்த கடமையை செய்கிற கட்டளையை என் தொல்லு விழுந்துச்சு லட்சக்கணக்கான உடன்பிறப்புகளின் துணையோடு பெரும்பான்மையான தமிழ் மக்களின் நம்பிக்கையை பெற்று திராவிட மாத ஆட்சியை நாம் நடத்திட்டு இருக்கிறோம் இப்படி வரலாற்று முக்கியத்துவம் இந்த காலகட்டத்தில் நாம் எல்லாரும் இந்த இயக்கத்தில் பொறுப்புகள் இருக்கிறோம் இந்த இயக்கத்தான தொண்டர்களாக இருக்கிறோம் என்பதுதான் நமக்கான வாழ்நாள் பெருமை இந்த தருணத்தில் ஒரு முக்கியமான செய்தியை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன் கொண்டாடுகிற வெள்ளி விழா ஆண்டு நம்ம கழக ஆட்சியில் இருந்துச்சு கொண்டாடுற பொன் விழா கழக ஆட்சியில் இருந்துச்சு எழுபத்தி ஐந்து வயசு கொண்டாடுற பவன் விழா இப்பவும் கழக ஆட்சியில் இருக்கு நூற்றாண்டு விழா கொண்டாடும் போதும் திராவிட முன்னேற்ற கழகம் தான் நிச்சயம் ஆட்சியில் இருக்கும் இன்னும் சொல்லணும்னா திராவிட முன்னேற்ற கழகத்தோட தேவை இன்னும் நூறு ஆண்டுகளுக்கு இருக்கு கடந்து வந்த எழுபத்தி ஐந்து ஆண்டுகளில் எத்தனையோ சாதனை செஞ்சிருக்கிறோம் தாய் தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு பெயர் சுட்டணும் பல்லாயிரம் ஆண்டு பலன்கள் கொண்ட நம்முடைய தாய்மொழிக்கு செம்மொழி தகுதியை பெற்று தந்தோம் ஆதி திராவிடர் பிற்படுத்தப்பட்டோர் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் சிறுபான்மையினர் பெண்கள் உழவர்கள் நெசவாளர்கள் என விளிம்புகளுடைய மக்களை கல்வியில வேலை வாய்ப்பில உன்னத இடத்துக்கு உயர்த்தணும் எத்தனையோ பள்ளிகள் எத்தனையோ கல்லூரிகள் எத்தனையோ பல்கலைக்கழகங்கள் அத்தனையோ நாம் உருவாக்குனது சாலைகள் பாலங்கள் அணைகள் நவீன நகரங்கள் தன்னிறைவு பெற்ற கிராமங்கள்ல உள்கட்டமைப்பு வசதிகள் எல்லாத்தையும் உருவாக்கி தமிழ்நாட்டை நோக்கி இந்தியாவே திரும்பி பார்க்க வச்சிருக்கிறோம் கடந்த மூன்று ஆண்டுகள் மட்டும் எத்தனை சாதனைகள் மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் உரிமைத் தொகை உயர்கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை பள்ளி குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டம் பணிக்கு செல்லக்கூடிய மகளிருக்கு கட்டணமெல்லாம் ஒவ்வொரு தனி மனிதரையும் காக்குகிற அரசாக நம்முடைய திராவிட மாடல் அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது இத்தனை திட்டங்கள் எந்த மாநிலத்திலேயாவது இருக்கிறதா என்று இல்லைன்னு சொல்லத்தக்கூடிய வகையில் தான் எந்த மாநில அரசும் ஒரு மாநிலத்துக்கு இவ்வளவு நன்மைகள் செஞ்சு தந்தது இல்லைன்னு சொல்ற அளவுக்கு தான் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசு தமிழ்நாட்டை வளமிக்க மாநிலமாக மேம்படுத்தி இருக்கு தொடர்ந்து வளப்படுத்தி வருது நம்முடைய எல்லா கனவுகளும் நிலவரிச்சான் கேட்டா இல்ல மாநில உரிமைகளை வழங்குகிற ஒரு ஒன்றிய அரசு நிதி உரிமை உள்ளிட்ட கோரிக்கைகளுக்கு இன்னமும் நாம் போராட வேண்டிய நிலையில் தான் இருக்கிறோம் இப்படிப்பட்ட ஏராளமான நெருக்கடிகளுக்கு இடையில தான் தமிழ்நாட்டை எல்லா விதத்திலையும் முன்னேற்ற ஒற்றை இலக்கோடு திராவிட முன்னேற்ற கழக அரசு செயல்பட்டு வருது பேரறிஞர் அண்ணாவும் தலைவர் கலைஞரும் வலியுறுத்தின மாநில சுயாட்சி கொள்கை என்பது நம்மோட உயிர்நாடை கொள்கையில ஒன்று தலைவர் கலைஞர் எளிமையா சொன்னார் நம்ம கோட்டையில் இருந்தாலும் அங்க இருக்கக்கூடிய புள்ள வெட்ட கூட உரிமை இல்லை அதுக்கு மேல அனுமதி வாங்கணும் இன்னைக்கு கிளீம் பண்ணுக்கு எவ்வளவு வரி போடுறீங்க கேட்க கூட உரிமை இல்லாத நிலை உருவாகி இருக்கு இந்த சூழல்ல மாநில சுயாட்சி வென்றெடுப்பதற்கான ஒரு அறிவிப்பு தான் இந்த புகழ விழா செய்தியாக நான் சொல்ல விரும்புகிறேன் குறைவான நெறிவலையும் அந்த நிதி நிறுவனத்தை கொண்டே நம்மால் இவ்வளவு சாதனைகளை செய்ய முடியுதுன்னா முழுமையான வளம் கிடைத்தால் தமிழ்நாட்டை எல்லாத்திலையும் சிறந்த மாநிலமா மாற்றி நம்மால் முடியும் எல்லாம் எனவே இதையெல்லாம் அதிகாரமும் கொண்டவர்களாக மாநில அரசுகளை மாற்றுகிற வகையில் அரசியலமைப்பு சட்டத்தில் திருத்தம் கொண்டு வர முயற்சிக்கும் சட்ட முன்னெடுப்புகளை திராவிட முன்னேற்ற கழகம் நிச்சயமாக உறுதியாக செய்யும் இந்தியாவில மாநில உரிமைகளுக்காக மாநில ஆட்சி கொள்கைக்காக தொடர்ந்து கொடுத்து குறைப்படுத்த ஒரே இயக்கம் நம்முடைய திராவிட முன்னேற்றக் கழகம் மட்டும்தான் எப்பவும் நாம மக்களோட மக்களாக இருக்கும் மக்களுக்கு உண்மையாக இருக்கிறோம் அதனால மக்கள் எப்பவும் நம்மோடு இருக்காங்க மக்களும் நாம் ஒன்னா இருக்கிறதால வெற்றியும் நம்மோடு இருக்கு நின்ற தேர்தலில் வென்ற தலைவர் நம்முடைய தலைவர் கலைஞரவர்கள் உங்களால நான் தலைமை பொறுப்பில் உட்கார் வைக்கப்பட்டு எதிர்கொண்ட எல்லா தேர்தலிலும் நாம் வெற்றி பெற்றிருக்கிறோம் நான் என்றால் தனிப்பட்ட ஸ்டாலின் அல்ல ஸ்டாலின் என்ற ஒற்றை பேருக்குள்ள கோடிக்கணக்கான உடன்பரப்பு உழைப்பும் ஆற்றலும் உங்களுடைய செயல்பாடுகளால் உங்களுடைய நலனைக்கு அதாவது அது சாத்தியமாச்சு இதுவரை நடந்த தேர்தல்கள் போலவே அடுத்தடுத்து வரப்போற தேர்தலை நாம தான் வெற்றி பெற போறோம் இதுல யாருக்கு சந்தேகம் இல்லை நான் ஏதோ ஆணவத்தில் சொல்றேன்னு நினைச்சுக்காதீங்க உங்க மேல இருக்கக்கூடிய நம்பிக்கையில தான் சொல்றேன் அதுக்கு நீத்தனமாகவும் யாரும் இருந்தது இருக்க மாட்டீங்க என்பது எனக்கு தெரியும் எந்த ஏக்கமாக இருந்தாலும் அதுக்கு கொள்கை தேவை அதை செயல்படுத்த வீரர்கள் தேவை வழிநடத்தும் தலைமை தேவை திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தித்திக்கும் திராவிட கொள்கை இருக்கு கொள்கையை காக்கிற படையாக நீங்க இருக்கீங்க உங்க வீரத்தால துணிச்சல் பெற்ற தலைமை இருக்கு நம்முடைய தொடர் வெற்றிகள் மூலமாக நூற்றாண்டு விழாவை நோக்கி நாம் முன்னேறுவோம் அடுத்து நம்முடைய இலக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் இதுவரைக்கும் இப்படி ஒரு வெற்றியை எந்த கட்சியும் பெற்றதில்லைன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரலாறு சொல்லணும் அந்த வரலாறு இறைவதற்கு நீங்க தயாரா அந்த வரலாறு எழுதீங்க தயாரா இந்த உணர்வு வெற்றி சரிதமாக மாற வேண்டும் இந்த உணர்வு வெற்றி சரிதமாக மாற வேண்டும் என்கிற அந்த உறுதியை இந்த ஒப்புற விழாவில் உறுதியேற்போம் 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 நன்றி வணக்கம்